ஆ, ஆ, மதுரை மாயாண்டி விலாஸ், நம்ம ஊருக்காரன் ஹோட்டலு. வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஆ.
எங்கயா கைய கட்டு. இந்த ஹோட்டல் ஓனர் யாரு?
நான் தாங்க.
பேர் என்ன?
மாயாண்டி.
மருதேன்னு போட்டிருக்கு.
காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா நாச்சுக்கும் வச்சேன்.
ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு 2.5 வருஷம் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு என்ன வரும்?
கிச்சன்ல இருந்து புகை வரும்.
வருமானம் என்ன வரும் கேட்டா?
ஒரு 111 ரூபா வந்தா பெருசுங்க.
எத்தனை பேர் இங்க வேலை செய்யறாங்க?
10 பேரை வேலைக்கு வச்சேன். ஆனா 5 பேர் தான் வேலை செய்யறான்.
ஓஹோ, மிச்சம் 5
லீவ் போட்டுறான். ஆமா, சுத்து முத்தும் பார்த்துட்டு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருன்னே சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேணும்?
நானா இன்கம். இரியா இரியா இரு, எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு, ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, ஒரு அவிச்ச முட்டை.